கண் குளிர சுவாமிய பார்க்குறோம் காலால கோவில சுற்றி நடக்கிறோம் கையெடுத்து இறைவனை கும்பிட்டு வணங்குறோம் எல்லாருக்கும் தேவாரம் தெரியாது திருவாசகம் தெரியாது திருப்புகோழி தெரியாது அதுக்காகவே இந்த ஓம் நம சிவாயின்னு சொல்லக்கூடிய அஞ்செழுத்தை நம்ம சொல்ல சொல்லி இந்த பிரதோஷ காலங்களில் ஒரு முறை சொன்னால் ஒரு கோடி முறை சொன்ன புண்ணியம் சத்தம் இந்த கோபுரத்தை தாண்டி ஒழிக்கணும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா பதினஞ்சு வருஷம் கழிச்சு உங்களுக்கு ஒரு வட்டி பண்ண வரும் அந்த வட்டி பண்ண நீங்க சம்பாரிச்சது இல்ல நீங்க போட்டு வச்சதுக்காக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன் அந்த மாதிரி இந்த முறை நம்ம ஓம் நம சொன்னோம்னா சுவாமி நமக்கு ஒரு கோடி முறையா டெபாசிட்டா திருப்பி நமக்கு லாபமா தரார் அந்த புண்ணியத்தை யாருக்கு நமக்காக தான் எல்லாரும் உங்களுக்காக சொல்லக்கூடியது நீங்க பலன் பெறணும் அப்படிங்கறதுக்காக சொல்லக்கூடியது வாயார பாடினாதான் மனமார இறைவனை புண்ணியத்தாம புண்ணியத்தை நம்ம வந்து வாங்கிக்க முடியும் இந்த கோபுரத்தினுடைய உயரம் நாகநாத சுவாமியுடைய பாதம் அதனால தான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் இந்த கோபுரம் எவ்வளோ தூரம் இந்த காலத்தில் தான் நிறையா பெயிண்டிங்லாம் வந்து போச்சு அந்த நாளில் இந்த கோபுரம் எவ்வளோ எல்லை செய்தோ அவ்வளோ எல்லையுமே வீட்டு வெளியில வந்து கோபுர தரிசனம் பண்ணுறது நம்ம ஊர் வழக்கமாக இருந்தது